நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய முட்டை நல்ல முட்டையா அல்லது கெட்டுப்போன முட்டையா என்று எப்படி சோதிப்பது என்று பார்க்கலாம். நீங்கள் கடைகளில் முட்டை வாங்கும்போதே அந்த முட்டை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும். லைட்டாக கீறி இருந்ததுன்னா அதை வேண்டான்னு சொல்லிடுங்க. இப்போ எப்படி அது நல்ல முட்டையா கெட்ட முட்டையா அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் நிறையா தண்ணீர் எடுத்துக்கோங்க. அப்புறம் சமையலுக்காக எத்தனை முட்டை வச்சுருக்கீங்களோ அத்தனை முட்டையும் தண்ணிக்குள்ளே போட்டு பாருங்கள். இப்படி ஒன்று ஒன்றா போட்டு பாருங்கள். அடுத்த முட்டையும் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த முட்டை வந்து மிதக்கலை, தண்ணீரில் நல்லா மூழ்கி இருக்குது. அப்போது இது கெட்டுப்போன முட்டை இல்லை. ஒருவேளை இது தண்ணீர் மேல் மிதந்தால் அது கெட்டுப்போன முட்டை. இந்த முட்டையை ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நீங்கள் பாதுகாக்கலாம் அல்லது உடனே சமைத்து விடலாம். நன்றி நண்பர்களே.